ம்.
ஜைனத்துக்கு எதிராக, சமணத்துக்கு எதிராக ஒரு சங்கத்தமிழ் மரபை மீட்டெடுத்து காதல், வீரம், கொடை மூன்றையுமே கொண்டு வந்து இணைக்கிறாங்க.
ம். மீட்டெடுத்தது. ம். ம். அப்பா!
இணைக்கும் போது சிவன் ஒரு விஸ்வரூபம் எடுத்துடுறார்.
ஆமா.
அந்த அதாவது அணியாத அழகர்னு இவரை சொல்லுவாங்க, பார்ஸ்வநாதர், அது கொம்மட்டேஸ்வரர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் விஸ்வரூபம்.
ம். ம். ஆ, ஆ.
அதையும் தாண்டி நின்றுறார் சிவன்.
ஓ! ஓ! ஓ!
ஏன்னா அந்த சிவன் சித்தரிக்கப்படக்கூடிய காட்சியை பார்த்தீங்கன்னா கொம்மட்டேஸ்வரர்லாம் கடந்து போயிடுறாரு.
ம். ம்.
அண்டத்துக்கும் இதுக்கும் அப்போ அந்த லிங்கோத்பவராக நிற்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியும்.
ம்ஹ்ஹ்ம். ம். ஆமா, ஆமா. ம்.
அதுதான் இவர்களுடைய வெற்றிக்கு ஒரு முதன்மையான காரணம்.
ம். ஓ! ஓ!
அந்த தமிழ் மரபு, இசை மரபு, நடன மரபு.
ம்.
கோயில்கள் எல்லாம் நடனம் எப்போ ஆரம்பிக்குது? இவர் சொல்றார் திருவையாற்று பதிகத்தில் அந்த வலம் வந்த நடவார்கள் மடமாட முழவதிர மழையன்றஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறேங்கிறார்.
ஆ. ஓ!
அந்த மடவார்கள் நடனங்கள்,
திருவையாறு அப்ப இருந்தே அடடா!
அந்த வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவு அதிர அதை மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறேங்கிறார்.
ஆ. ஓ! ம். ம். அப்பா!
அப்போ மடவார் விளாகம்னு சொல்றதே கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பெண்கள் நடன மாதர்களுடைய குடியிருப்பு பகுதி தான்.
ஆ. பெண்கள். ஆஹா. அப்பா!
எனவே கோயிலை சார்ந்த கலைகள் இதெல்லாம் எதனுடைய வெற்றி?
ம்.
மீண்டும் அதை மீட்டெடுத்து கோயில் அதைத்தான் இவர்கள் ஜெயினத்துக்கு எதிராக முன்னிறுத்துகிறார்கள்.
ஆ. சங்க மரபின் வெற்றி. ஆஹா. அப்பா! ம்.
எனவே இதைத்தான் நம்ம இப்போ இது சைவம் வெற்றி பெற்று விட்டது.
ம். ம்.
2 நூற்றாண்டுகளை பார்த்தீங்கன்னா சமணர் கூடாரம் காலியாகி.
ம், ம். ஆ. <laughs>
ஆனால் எவ்வளவோ சேவை செய்தவர்கள். நம்ம இன்னைக்கு சொல்லும் பொழுது ஒரு பக்கம் நம்ம பேச முடியாது.
ஆமா. ம். ஆமா.
சமணர்களுடைய ஒரு அருங்கொடை பெரிய விஷயம்.
ம்.